சார், டீ சாப்பிட்டீங்களா? Okay sir, okay sir. மிக்சியில் போட போறியா அது?
ஆமாங்க, போட போகிறேன்.
சரி, அரைச்சிட்டியா? அரைச்சது எங்கே? அங்கே இருக்கு.
இதோ இருக்குது, இதோ வச்சுருக்கேன்.
ம், நைஸ் கரெக்டாக இருக்கான்னு தொட்டு பாரு.
கரெக்டாக இருக்குங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
எனக்கு கையில் தொட்டால் தான் வரும். பட் க்ளவுஸ் இருக்குது.
சரி, அரைச்சி அரைச்சிங்க அரைச்சி. அரே அரே, இது இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் அதை அரைக்கணுமா?
எல்லாத்தையும் அரைச்சி ஒன்றா மிக்ஸ் பண்ணணும்.
பயங்கர காட்டாக வருது. ரசத்தூள் கேட்டாங்க இன்றைக்கி.
ஆமாங்க.
சரி, வரேன் சார். ஒரு சாம்பார் தூள் கேட்டிருந்தாங்க. இப்போ நீ கூட எடுத்துன்னு போய் டெல்லி கொரியரில் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, கொடுத்துருங்க.
குழம்புத்தூள் இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன் நான். சரி, ஓகே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. ஒய்ஃபு ரசப்பொடி அரைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வெறும் குழம்புத்தூள் மசாலா தான் செய்கிறதா இருந்தோம். அப்புறம் சாம்பார் தூள் கேட்டாங்க. இப்போ ரசத்தூள் கேட்குறாங்க. சரி, நம்ம ரசத்தூள் நல்லா தானே இருக்கும், அதை செஞ்சு கொடுத்தலான்ட்டு. எத்தனை பேர் கேட்டிருக்காங்க?
நேற்று நைட்டு தான் இது வறுத்தேன் நான். இன்னைக்கு ஒரு ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தான் வந்திருக்கு.
சரி,
இன்னும் நம்ம சொல்லலை இல்லையா? சொன்னோன்னா எல்லாருமே ஆர்டர் பண்ணுவாங்க.
நிறைய பேர் சொல்ல ரசப்பொடி செய்ய போகிற செய்யல. ஆனால் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ரசப்பொடி கொடுங்க எங்களுக்குன்ட்டு.
ஏன்னா நேற்று நைட்டு வறுத்து வச்சேன். இன்னைக்கு காலைல நம்மளே வச்சு பார்த்தோம் இல்லையா, ரசம் சூப்பராக இருந்ததால சரி இன்னைக்கு நம்ம ஒரு சிஸ்டர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஸோ அது அனுப்பிடலான்ட்டு.
ஆ ஆ சரி, நான் போய் சூரிய தோசை சுட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சாம்பார் இருக்குங்க, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிடுங்க.
சரி, ஓகே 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 ஓகே. நல்லா வாசனை ஆரம்பிச்சிச்சு இல்லை?
ம்,
இப்போ ரசத்தூளும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஆமாங்க
இதை ஒன்ஸ் அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் கேட்பாங்க.
ஆமாங்க.
ஓகே, இப்போ தான் ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு கொரியர் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ ஒரு மூணு கொரியர் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ ரசப்பொடி கேட்டிருக்காங்க. ரசப்பொடி, சாம்பார் பாக்கெட் இங்கே இருந்துச்சு, அங்கே கேட்டிருக்காங்க.
சாம்பார் பாக்கெட்.
ஒருத்தர் வந்து ரசத்தூளும் ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் சாம்பார் தூளும் கேட்டிருந்தாங்க. இப்போ கொடுக்க போனோம்.
Thank you so much. நீங்கள் எல்லாருமே நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லாருமே எல்லா ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்துட்டு உண்மையாகவே வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுத்தமாக வீட்லேயே செய்கிற ஹோம்மேட் மசாலா தான். எந்த வித ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே நாங்கள் இந்த கலருக்கோ இல்லாட்டி வந்து இந்த என்னது, என்ன சொல்கிறது, ரொம்ப நாளாக இருக்கிறதுக்காக நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த இது ரொம்ப நாளாக இருக்கணுன்றதுக்காக சிலதெல்லாம் கலப்பாங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து எவ்வளோ நாள், நான் வந்து 6 மந்த்துன்னு தான் வேலிடிட்டி பீரியட் போட்டிருக்கோம். பட் 6 மந்த்தில் கூட இது கெட்டு போகாது. ஏன்னா நாங்கள் யூஸ்வலாக வீட்டில் யூஸ் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா, கெட்டே போகாது இது. அதுதான், எந்த ஆர்டிஃபிஷியல் கலரிங் ப்ளஸ் இது எதுவுமே சேர்க்காம ஹோம்மேட், பியூர்லி ஹோம்மேட் மசாலா உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
லைசென்ஸ் வந்துச்சு.
ஆமாங்க, லைசன்ஸும் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஆர்டர்ஸ் வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் எல்லாமே அந்த நம்பர் இவர் கொடுத்துருக்காரு இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா, என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ சேம் டேவே உங்களுக்கு வந்துட்டு டெலிவரி நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ கொரியர் வந்து 48 ஹவர்ஸில், சென்னையில் வந்து நெக்ஸ்ட் டேவே வந்து டெலிவரி ஆகிடும். So other district and other ஸ்டேட்டில் வந்து 48 ஹவர்ஸில் டெலிவரி ஆகும் உங்களுக்கு.
ஓகே, இது வந்து 250 கிராம் பாக்கெட். கலர் பாக்கெட் நல்லா இருக்கா பாருங்கள். முன்னாடி வந்து ஸ்டிக்கர்லாம் வச்சு, இது இங்கே வந்து ஆல்ரெடி வந்து ஷீல்டு மேலே டேப் பண்ணியிருக்கோம். இதை கட் பண்ணி
டேப் பண்ணல, ஐ மீன், இது சீல் பண்ணியிருக்கோம்.
ஷீல்டு. ஆமாம், இதை சீலோட நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் பாட்டிலில் போட அவசியம் கிடையாது.
அப்படியே கூட நீங்கள்
ஓப்பன் பண்ணலாம், மறுபடியும் அப்படி பின் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
நிற்க வச்சா கூட அழகாக நிற்கும். ஓகேங்களா? பக்கா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ரசத்தூளும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வேணுன்றவங்க கண்டிப்பாக கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், ஓகேங்களா? புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் நம்பர் தேடுறாங்க. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள்.
Thank you.
Purely நீங்கள் வீட்டில் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களும் வீட்டில் செய்கிறோம். எந்த வித இதுவும் கிடையாது, கிளியராக இருக்கும். ஓகே, வாசனை மூக்கெல்லாம் எரியுது எனக்கு நீங்கள் பண்ணுறது. ரசத்தூள் இப்போ கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டர் ரசத்தூள் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு ரசம் வந்து எல்லாருக்கும் தெரியும். எது வீடு பக்கம் எல்லாம் கேட்பாங்க. ஆனால் பாபாண்ணா ஒரு ரசம் தானே கோல்டாக இருக்குன்னு கேட்பாங்க. ஆமாம், யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. சரி, இதெல்லாம் பேக் பண்ணி வை, நான் சூரி ஊட்டிட்டு போய் கொரியர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகேவா? வாங்கிக்கோ. Thank you. Okay, point முடிச்சுல வலி.
Uka konene.
Injete pandu kai. Injete tala gora pangil tela. Pandu garo gora pangil te dukai sia.
Ne.
பாப்பா காய் பையன் தூக்கு எடுத்து.
இல்லையா?
எடுத்து பையன் தூக்கு.
அதாவது இடது கால் வலிக்குதுன்றான்.
ஜிம்பு பாப்பா.
சரி, ஓகே.
ஜிம்பு பாப்பா.
சரி, வணக்கம் சொன்னியா?
ஐயா, ஐயா சொல்லு, ஐயா.
ஐயா.
ஐயா சொல்லு.
வாங்க, இன்னைக்கு சூரியன் என்ன சாப்பிட போகிறான் பாருங்க. என்னது இது? எத்தனை தோசை? என்ன?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
சின்ன சின்ன தோசை தான். ஒரு பிரதர் சொல்லி இந்த நாலு தோசை நைட்டில் தராங்க, ஜீரணம் ஆகுதுன்ட்டு. சின்ன சின்ன தோசை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர், சிஸ்டர் சொல்ல முடியாது, ஒரு என்னுடைய பொண்ணுன்னு கூட சொல்லலாம், சப்ஸ்கிரைபர், 25 வயசு, 24, 25 வயசு தான் ஆகுது. அவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து 96 கிலோ இருந்தேன், இப்போ 58 கிலோ இருக்கேன் சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐடியாவும் கொடுத்துருந்தாங்க. நிறைய ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கண்டமேனிக்காக இருக்கீங்க, அதெல்லாம் இருக்காதீங்க, வாக்கிங் பெஸ்ட்டு. அப்புறம் இன்டர்மீடியட்டாக என்னமோ சொன்னாங்க, வாயில் நுழைங்களே, இன்டர்மீடியட்டாக என்னமோ சொன்னாங்க. மதியானம் நல்லா சாப்பிட்ருங்க, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க, அதோட மறுநாள் சாப்பிடுங்க, அதுவே நல்லா வெயிட் லாஸ் கெயின் ஆகும்னு சொன்னேன், வெயிட் லெஸ் ஆகும்னு சொன்னாங்க. இப்போ அதுதான் இப்போ நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இப்போ நைட் நான் சாப்பிடல, மதியானம் சாப்பிட்டு காலையில் வந்து பூசணிக்காய் ஜூஸு கருவேப்பிலை கலந்து குடித்தேன். மதியானம் வந்து ரெண்டு தோசை, பூசணிக்காய் சாம்பார், அவ்வளோதான். இதோட நாளைக்கு காலையில் நான் சாப்பிட போகிறேன், அவ்வளோதான். ஓரளவு நான் டயட் இருக்கிறோம். அவங்க 96 கிலோலேருந்து 58 கிலோ வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க அதெல்லாம். நான் 9 கிலோ குறைக்கிறதுக்கே நொந்து போயிட்டேன். ஓகே, இனிமேல்ட்டு மதியானம் சாப்பிட்டு அதோட மறுநாள் மதியானம் தான், மதியானம் காலையில் தான் சாப்பிட போகிறேன். Thank you, தேங்க்யூம்மா. ஆக்சுவலாக அவங்க வந்து ஐஏஎஸ் படிக்க, குரூப் 4ஆ அது தெரியல நம்மளுக்கு, ஐஏஎஸ் படிக்கிறாங்க. அவங்க தான் நம்மளை ஐடியாலாம் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. என்னுடைய பொண்ணு வயசு தான், என் பையன் வயசு தான். அவன் பையன் 28, 29 ஆகுது, அந்த பொண்ணு 25 தான் ஆகுது. அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. Sorry, sorry, sorry.
துண்ணுங்க, வாங்க. வாங்க, துண்ணுங்க.
இது யார் கொடுக்கணும்?
கண்டு தமிழ் துண்ணுங்க. முருங்கக்காய் துண்ணுங்க. அம்பல துண்ணுங்க. சாய்பாபா துண்ணுங்க. அம்பல துண்ணுங்க. குருதி துண்ணுங்க. தந்தி துண்ணுங்க. செவண்டு துண்ணுங்க.
Right, okay.
உன்னை தந்தியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
சன்னினி.
ஆ?
சன்னினி.
சாம்பார், சாம்பார், கும்மக்கார சாம்பார். உங்க சார் காய் வசனம் हुन्छ, காய் காய் கர்रे हुन्छ, संगी वसना हो।
சாம்பார்? சாம்பார்.
मेरो द्वारी क्यारे आता मा भवानी के के बुन्ची तना काय वसना बुन्ची।
காய் வசனம், பிச்சா வசனம், அப்படி காய் வசனம்.
பிச்சா.
பிச்சா தமிழ் காய.
அச்சம்.
ரசம்.
அச்சம்.
ரசம், ரசம் வாசனை வருது, ரசம் வாசனை வருது சொன்னா வந்ததுலேருந்து. ரசம் கிடையாது, ரசம், ரசம் தூள் செய்கிறாங்க அண்ணி.
அச்சம் தூள்.
தூள், தூள், தூள். அங்கே சாப்பிட்டியான்னு கேட்டியா?
வாக்க துண்ணுக்க வாக்க.
இப்போ இவனுக்கு ஊட்டிட்டு பாயெல்லாம் போட்டு குரல் கொஞ்சம் பரவாயில்லையான்னு தெரில. இருமல் நின்று போச்சு, தொண்டை தான். முருங்காய், சுண்ணாம்பு, உப்பு நைட்டு சேர்த்து.
செந்தில்குமார் சொல்லு.
ஆ, செந்தில்குமார் பிரதர்.
செந்தில்குமார்.
ஆமாம், ஆமாம், செந்தில்குமார் பிரதர் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தார். அவங்க அப்பா ஃபோட்டோ, தாத்தா ஃபோட்டோலாம் உனக்கு காமிக்கிறேன் இப்போ.
செந்தில்குமார் நீ சொல்லு.
என்ன சொல்ல?
ஓகே, தொண்டை.
ஓ, செந்தில்குமார் சொன்னா ஓகே ஆகிடுமா?
செந்தில்குமார் தொண்டை ஓகே.
Okay, okay, okay.
Okay.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாய் போட்ட கிழமை.
Good night.
Good night.
நாளை.
Good night. நாளை பார்க்கணும். பாக்க பாக்க. பொத்து பொத்து முடுப்பு. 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 பொத்து பொத்து முடுப்பு.
ஏன் குதிரை ஏன் யூரின் பார்க்க மூந்து பார்க்குது? பிடிச்சிருக்கோ என்னமோ இல்லை? ஏன் மூந்து பார்க்குது அது போயிட்டு? அடி, அடி.
ஏன்? ஏன் மூக்கு?
அழ போகுது, அழ போகுது, அழுவும், அழுவும், அழுவும். ஐயோ, அழுவுதுடா, அழுவுது பாரு.
தலை
ஆ, தலை தெரியாது, யூரின் போய் மூந்து பார்க்குறேன். ஆ, good night.
மூக்கு கிட்ட தள்ளுவா.
ஆ.
தடாது.
தெரியாது அது. Good night.
Good night.
சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் நான். ஆ? சரி. சார், டீ சாப்பிட்டீங்களா? Okay sir, okay sir.
இந்த எஸ்டி கூரை வந்து நம்ம வேளச்சேரியில் தான் இருக்குது. ஏரிக்கரை போகிற ரோடு, ஏரிக்கரை போகிற ரோட்டில் தான் இந்த இருக்குது. கொஞ்சம் கிட்ட, நம்ம வீடு ரொம்ப கிட்ட. டக்கு டக்குன்னு அப்போ பண்ணுறதை எத்தனை இருந்து கொடுத்துட்றது. சேர்த்து வச்சு 15 சேர்த்து வச்சு எடுத்துருக்குது. ஒரு ரெடி ஆச்சா, ரெண்டு ரெடி ஆச்சா, எடுத்துன்னு கொடுத்துருது. கிட்ட தான் நம்ம வீடு. இங்கேருந்து சர்ன்னு வண்டியில் எடுத்துன்னு கொடுத்துருவோம் நாங்கள். அவ்வளோதாங்க. உங்களுக்கும் வேணா சொல்லுங்கள், கண்டிப்பாக டெலிவரி பண்ணிடலாம். Thank you.